பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 33, இறை வார்த்தை 31. என் மக்கள் வழக்கம் போல் உன்னிடம் வருகின்றனர், அவர்கள் முன்னிலையில் அமர்ந்து உன் சொற்களை கேட்கின்றார்கள், ஆனால் அவற்றையோ கடைபிடிப்பது இல்லை. அவர்களின் உதடுகள் அன்பொழுக பேசுகின்றன, உள்ளமோ நேர்மையற்ற பொருளை தேடி ஓடுகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளை காண நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய ஆற்றலை கொடுத்து கழுகுகளை போல் செட்டைகளை அடித்து பறக்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நேற்றைய பொழுது எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய பொழுதை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதித்து தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது வார்த்தைகளை கடைபிடிக்க அருள் வார்த்தைகளின் வழியாக எங்களோடு நீர் உறவாடுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை கைவிட்டு விடாதபடி அனு தினமும் எங்களை தாங்குகிறவரே உமக்கு நன்றி. எங்கள் மீது அக்கறை கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே, குருக்கள் வழியாகவும் அருட்சகோதர சகோதரிகள் வழியாகவும் இறை வாக்கினர்கள் வழியாகவும் ஆண்டவரே, இந்த நாளிலே நற்செய்தி பணிகள் அறிவிக்கக்கூடிய பிள்ளைகள் வழியாகவும் உமது வார்த்தைகளை நீர் எங்களுக்கு எளிய முறையில் கற்றுத் தருவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், என் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், என் ஆண்டவருடைய பெயர் கெட்டு போய்விடாதபடி என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தும்படியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே திரு குடும்பமாய் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அதிகாலையில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உம்மோடு பேசக்கூடிய வேளையிலே எங்களுக்குள் ஒரு புத்துணர்வு கடந்து வருகின்றது, எங்களுக்குள் ஒரு ஆற்றல் கடந்து வருகின்றது. உமது அன்பும் இரக்கமும் எங்களை புடை சூழ்ந்து வருவதை பார்க்க முடிகின்றது. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, வழக்கம் போல் நாங்கள் அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது சொற்களை கேட்க வந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய இதயம் கரைப்பட்டு இருக்கின்றது, எங்களுடைய பேச்சுகள் வழியாக அநேக மக்களை ஏமாற்றி இருக்கின்றோம், அநேக பேரை காயப்படுத்தி இருக்கின்றோம், அநேக பேரை குற்றப்படுத்தி இருக்கின்றோம், அநேக பேரை நாங்கள் வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், லஞ்சம் வாங்கி இருக்கின்றோம். ஆண்டவரே, நேர்மையற்ற முறையில் பொருள்களை தேடி சென்று அதை குடும்பத்திற்காக சேர்த்து இருக்கின்றோம், ஏமாற்றி இருக்கின்றோம். ஆண்டவரே, திருச்சபை ஏமாற்றி இருந்திருக்கின்றோம், குருக்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், அருட்சகோதர சகோதரிகளை கேவலமாக பேசியிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது கல்வாரி அன்பும் எங்களை அரவணைப்பதாக. ஆண்டவரே, அதிகாலையிலே உமது அன்பை தேடி வந்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாங்கள் ஏமாந்து போய் இருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து பாவம் செய்திருக்கின்றோம். மனிதர்கள் எங்களை ஏமாற்றி எங்களை குற்றப்படுத்தி காயப்படுத்தி இருக்கிறார்களே சுவாமி. ஆனாலும் தகப்பனே, நீர் ஒரு நாளும் எங்களை கைவிடக்கூடிய தெய்வம் அல்ல. நாங்கள் வாசிக்கின்றோம் புலம்பல் 3வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில், காலை தோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன, நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர் என்று. ஆம் தகப்பனே, இனி வரக்கூடிய நாட்களிலே, வாழக்கூடிய நாட்களிலே உம்மீது மட்டும் நம்பிக்கை வைத்து எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் கண்ணீரையும் வேதனையும் உமது திரு சமூகத்தில் மட்டுமே ஒப்படைத்து நாங்கள் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருடைய துணையை மட்டுமே நாடக்கூடிய பிள்ளைகளாய் அதிகாலையிலே நீர் எங்களை மாற்றிடுவீராக. பாவம் செய்து செய்து எங்களுடைய அழகையும் உமது அன்பையும் நாங்கள் இழந்தது போதும் தகப்பனே. இறை அருளை இழந்தது போதும் என் தந்தையே. இந்த நாளிலே தகப்பனே, இன்னும் நாங்கள் உமக்குகந்த வாழ்க்கை வாழ்ந்தும் பரிசுத்த உள்ளத்தோடு இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று. ஆம் தகப்பனே, தூய உள்ளத்தோடு உம்மை தேடி வரவும் உம்மை காணக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அதிகாலை என்று பாராதபடி ஆயிரக்கணக்கான மக்கள் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசித்து என் ஆண்டவரோடு உறவாடி பேசிக்கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆம் தகப்பனே, நீரே எங்களுக்கு ஒரு பங்காளியாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு உற்ற நண்பனாக இருக்கின்றீர். ஒரு தாயாக ஒரு தகப்பனாக இருந்து நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவர்கள் அனைவரும் தொடப்பட வேண்டும், அவர்கள் அனைவரும் என் ஆண்டவருடைய உறவை நாட வேண்டும். அவர்கள் அனைவருமே என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, அதிகாலையிலே உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திடுவீராக. ஆண்டவரே, பெரிய பெரிய காரியங்களை செய்து நீர் ஒவ்வொருவரையும் தேற்றிடுவீராக. உமது அன்பு பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக முறை கண் இருந்தும் குருடர்களாக, செவி இருந்தும் உமது வார்த்தைகளை கேட்கப்படாத மக்களாக இதோ இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த பொன்னான நாளிலே எங்களுக்குள் ஒரு மாற்றம் வர வேண்டும். என் ஆண்டவரை தரிசிக்க வேண்டும். என் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். அனுதினமும் இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாயும், யாரையும் ஏமாற்றி விடாதபடி ஆண்டவரே, மதிக்கட்ட வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி, இதயமற்ற வாழ்க்கை வாழ்ந்து விடாதபடி ஆண்டவரே, உம்மை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாகவும் வலிமை மிக்க பிள்ளைகளாகவும் நல்ல ஒரு புதல்வர்களாகவும் புதல்விகளாகவும் வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, உம்மை விட்டு விட்டு வழி விலகி சென்றிருக்கக்கூடிய பிரிந்த சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. ஆண்டவரே, உண்மையான திருச்சபை அறிந்து கொண்டு என் ஆண்டவரை தேடி அவர்கள் வருவார்களாக. சொந்த நாட்டத்திற்காக இறை வார்த்தையை திரித்து கூறக்கூடிய அனைத்து மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மனம் மாறி என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்திற்கீழ் கடந்து வந்து படைகளின் ஆண்டவரை போற்றி புகழக்கூடியவர்களாக இந்த நாட்களிலே மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் மட்டுமே மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கல்லான இதயத்தையும் உடைத்து போட முடியும் தகப்பனே உம்மால். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நற்செய்தி பணியாளர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருள் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பணியே செவ்வனே செய்து வேதனையோடும் கஷ்டத்தோடும் அலைந்து திரிந்து கொண்டு நோய்வாய்ப்பட்டு உள்ள குமுறலோடு மன காயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய குணமாக்கும் வல்லமையினால் அவர்கள் மீட்பு பெற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை தாயே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, அமைதியின் பிறப்பிடமே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஜெபமாலை அன்னையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.